Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நண்பர்கள் தினம். அரசியலில் நட்பு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அரசியலினுடைய தாரக மந்திரம் என்னன்னா, அரசியல் நிரந்தர எதிரிகளும் இல்லை, நிரந்தர நண்பர்களும் இல்லை. ஒரே இடத்துல இல்லைனாலும் வந்து அவங்க நட்போடு இருந்தது உண்டு, ஒரே இடத்துல இருக்கிறவங்க எதிரிகளாக இருந்ததும் உண்டு. அரசியலில் வந்து பலவிதமான நண்பர்கள் இருப்பாங்க. கலைஞருக்கு பேராசிரியர் அன்பழகன் இருந்த மாதிரி கடைசி வரைக்கும் நண்பர்களாகவே இருந்தவங்க இருப்பாங்க. இல்லை கண்ணுக்கே தெரியாமல் அண்ணாமலைக்கு வீட்டு வாடகை கொடுக்குற மாதிரியான நண்பர்களும் இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நட்பு வந்து ஒரு காவிய நட்பு. அதில் சம்மந்தப்பட்ட ரெண்டு பேருமே இப்போ உயிரோடு இல்லை. கிட்டத்தட்ட இவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய ரைவல்ஸாக 15 ஆண்டுகள் தமிழ்நாடு அரசியல் களத்தில் எதிரெதிர் களத்தில் நின்று மோதினவங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு 40 ஆண்டு நட்பு வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இருந்தது. அவங்க எதிரிகள் ஆனதுக்கு பிறகும், எதிரெதிர் கட்சிகளாக இருந்து அரசியல் பண்ணதுக்கு பிறகும் அந்த நட்பு கடைசி வரைக்கும் வந்து தொடர்ந்தது. யாருன்னா மறைந்த முதலமைச்சர்கள் கலைஞர் கருணாநிதியும் mgr. இவங்க ரெண்டு பேரும் ஒரே காலகட்டத்தில் அரசியலுக்கு வந்தவங்க. அதாவது தீவிர அரசியலுக்கு ஒரே காலகட்டத்தில் வந்தவங்க. சினிமாவில் வந்து ஒரே நேரத்தில் அடியெடுத்து வச்சவங்க. mgr பல படங்களில் கேரக்டர் ஆர்டிஸ்டாக நடித்து அவர் கதாநாயகனாக நடித்த முதல் படத்தில் தான் கலைஞர் கருணாநிதி முதல் முறையாக கதை வசனம் எழுதுகிறார். 1947 வெளிவந்த ராஜகுமாரி படத்தில் தான் mgr ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரதான ஹீரோவாக நடிக்கிறார். அந்த படத்துக்கு வந்து கலைஞர் தான் கதை வசனம் எழுதியிருந்தார். அதில் தொடங்கின நட்பு தான் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆதரவாளராக இருந்த mgr திமுகவுக்கு கொண்டு வந்து சேர்த்தது. அதுக்கு பிறகு பல நேரங்களில் அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக வந்து கட்சிக்குள்ளேயே செயல்பட்டு இருக்காங்க. அண்ணா இருந்தப்பவே பொதுச் செயலாளர் யார் அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கிறதுக்கு நடந்த பிரச்சனையிலையும் சரி, அண்ணாவினுடைய மறைவுக்கு பிறகு திமுகவினுடைய தலைவராகவும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராகவும் கலைஞர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த காலகட்டத்திலையும் சரி, mgr வந்து அவருக்கு பெரிய அளவில் உறுதுணையாக இருந்தார். அதனால தான் வந்து கலைஞர் திமுக தலைவரானப்போ mgr திமுக பொருளாளர் பதவி கொடுக்கப்பட்டது. அதுக்கு பிறகு நடந்த பல விஷயங்கள், பல குழப்பங்களில் வந்து திமுகவிலிருந்து mgr வெளியேறி அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கினார். அந்த கட்சியை தொடங்கினதுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எதிரெதிராக அரசியல் பண்ணிக்கிட்டாலும் ஒரு நட்புணர்வு வந்து இருக்க தான் செஞ்சது. பல பொது நிகழ்ச்சிகளில் ரெண்டு பேரும் ஒன்றா கலந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு முறை குடியரசுத் தலைவர் தேர்தலில் வாக்களிக்க போனப்போ mgr வாக்களிச்சுட்டு வெளியில வர்றார். அப்பதான் வந்து கலைஞர் வாக்களிக்க உள்ள போறார். ரெண்டு பேரும் வந்து சட்டப்பேரவையினுடைய லாபியில நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து தமிழ்நாடு அரசியல்ல அந்த காலகட்டத்தோடைய முடிஞ்சு போன ஒரு காட்சி. முதலமைச்சரும் எதிர்க்கட்சி தலைவரும் சட்டப்பேரவையினுடைய லாபியில் நின்று பேசுறது. அதே மாதிரி mgr முதலமைச்சராக இருந்தப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருந்த கலைஞர் mgr அறையில ஒன்றா அமர்ந்து பல நேரங்களில் உணவருந்தின சம்பவமும் வந்து நடந்திருக்கு. இந்த ரெண்டு பேரினுடைய நட்பு அவங்க எதிரெதிர் களத்தில் இருந்தப்பவும் இந்த நட்பு தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்ட ஒரு நிகழ்வு எப்போ அப்படின்னா 80களினுடைய மத்திய பகுதியில் 1984 mgr ரொம்ப உடம்பு முடியாமல் போகுது. அவர் அமெரிக்காவுக்கு வந்து அவரை சிகிச்சைக்காக அழைச்சிட்டு போகிறாங்க. அவருடைய சிறுநீரகம் பாதிப்பு ஏற்பட்டு அவர் அமெரிக்காவில் சிகிச்சைக்காக போகிறாரு. மொத்த தமிழ்நாடும் அவரை வந்து அவர் நலம் பெற்று திரும்பி வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மொத்த தமிழ்நாடுடைய எண்ணமும் வந்து ஒரே எண்ணமாக இருக்குது.
எம்ஜிஆரினுடைய படத்தில் வந்து ஒரு பாடல் உண்டு. அந்த பாட்டே வந்து மொத்த தமிழ்நாட்டுக்கும் அது வந்து mgr உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது சரோஜாதேவி பாடுற பாட்டாக வந்து படத்தில் இருக்கும். அந்த பாட்டே மொத்த தமிழ்நாடும் பாடுற மாதிரியான ஒரு பாட்டாக மாறி இருந்தது. அப்போ தான் வந்து கலைஞரினுடைய நட்புணர்வும் வந்து வெளியே வந்திருந்தது. நானும் பிரார்த்திக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு தொடர் கட்டுரை வந்து கலைஞர் எழுதியிருந்தார். ஒரு நாத்திகவாதியான கலைஞர் முதலமைச்சர் mgr உடல்நிலை பெற்று உடல் நலம் பெற்று திரும்ப வரணும் அப்படின்றதுக்காக எழுதின அந்த கட்டுரை வந்து அவங்க ரெண்டு பேரினுடைய நட்பையும் வந்து வெளியே சொல்கிற மாதிரி இருந்தது. அதே மாதிரி எம்ஜிஆரினுடைய மரணம் நடந்த ஒரு அதிகாலையில் வந்து எம்ஜிஆரினுடைய மரணம் நிகழ்ந்தது. அதுக்கு பிறகு கலைஞருக்கு வந்து அந்த செய்தி சொல்லப்பட்டு யாருக்கும் தெரியறதுக்கு முன்னாடி, அதாவது வெளியில செய்திகள் பெருசாக போகிறதுக்கு முன்னாடி ராமாவரம் தோட்டத்துக்கே நேரில் போய் வந்து எம்ஜிஆரினுடைய உடலுக்கு வந்து ஒரு மரியாதை செலுத்திட்டு வந்திருந்தார். அதை பற்றி அவர் சொல்லும்போது, பிற்காலத்தில் அதை பற்றி சொல்லும்போது, எம்ஜிஆரினுடைய மரணம் வந்து என்னை பெரிய அளவில் பாதிச்சது. ஒரு 15 ஆண்டுகால பகை உணர்வு, அதாவது 15 ஆண்டு காலம் வந்து எதிரெதிர் கட்சிகளிலிருந்து நாங்கள் அரசியல் பண்ணோம். அந்த 15 ஆண்டுகால எதிர்கட்சி அரசியலை 40 ஆண்டுகால நட்பு வந்து முறியடிச்சிருச்சு. எம்ஜிஆரினுடைய இறுதி ஊர்வலமும் இறுதி நிகழ்வும் தொலைக்காட்சியில் காட்டப்பட்டப்போ கலைஞர் வந்து வாய்விட்டு அழுதார் அப்படின்னு கலைஞரனுடைய உதவியாளர் அந்த சண்முகானந்த் வந்து பிற்காலத்தில் பதிவு செஞ்சிருந்தார். அதே மாதிரி கலைஞரனுடைய கடைசி பேட்டி ஒன்று இருக்குது. 2016 ஆனந்த விகடனுடைய 90வது ஆண்டு நிறைவு விழாவப்போ அந்த சிறப்பு இதழுக்கு கலைஞர்கிட்ட வந்து ஒரு பேட்டி எடுத்திருந்தாங்க. அந்த பேட்டிக்கு பிறகு, அந்த பேட்டியிலிருந்து கொஞ்ச நாளில் வந்து கலைஞருக்கு உடல்நிலை சரியில்லாமல் அவர் வீட்டிலேயே வந்து இருக்க ஆரம்பிச்சிட்டார். அதுதான் வந்து கலைஞனுடைய கடைசி பேட்டி. அதில் சொல்லும் போதும் வந்து அதில் வந்து அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து எம்ஜிஆரை மிஸ் பண்ணுறீங்களா எம்ஜிஆரினுடைய மறைவுக்கு பிறகு அப்படின்னா, எனக்கு வந்து அதிகமாக நினைவில் இருக்கிறது அவர் அதிமுகவை தொடங்கி நாங்கள் எதிரெதிர் கட்சியான பிறகு நடந்த சம்பவங்களை விட அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள், நாங்கள் சினிமாவிலையும் அரசியலையும் ஒன்றா செயல்பட்ட சம்பவங்கள் தான் வந்து எனக்கு அதிகமாக நினைவில் இருக்குது. அதனால வந்து நான் எம்ஜிஆரை மிஸ் பண்ணுறேன் அப்படின்றதான் வந்து கலைஞர் அவருடைய கடைசி பேட்டிலையும் எம்ஜிஆரை பற்றி சொல்லியிருந்தார். ஸோ ஒரு எதிரெதிர் நிலையில் இருந்தாலும் ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் மதித்தவங்க, ஒருத்தருடைய திறமை இன்னொருத்தர் மதித்தவர். கலைஞரை பற்றி பேசும்போது mgr ஒரு முறை சொல்லியிருக்கார், கலைஞரனுடைய கதை வசனத்தில் நான் நடிச்சிருக்கேன், அவருடைய வியூகம் எப்படி இருக்குன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னு. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சட்டப்பேரவைக்கு உள்ளேயும் சட்டப்பேரவைக்கு வெளியேயும் ஒரு மரியாதையோடய நடந்துக்கிட்டவங்க. அதே மாதிரி அரசியல் அப்படின்னு வரும்போது mgr ஆட்சியினுடைய தவறுகளை சுட்டி காட்டுறதுக்கு வந்து கலைஞர் என்றைக்குமே தவறுனதில்லை. அதே மாதிரி ஒரு எதிர்க்கட்சி தலைவராக கலைஞர் பண்ணுற எல்லா விஷயங்களுக்கும் அரசியல் ரீதியாக பதிலடி கொடுக்கறதுக்கும் வந்து ஒரு முதலமைச்சராக mgr என்றைக்கும் தயங்குனதில்லை. இதையெல்லாம் தாண்டியும் வந்து ஒரு நட்பு அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. ஒரு அரசியல் நட்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எம்ஜிஆரும் கலைஞரும் ஒரு பெரிய உதாரணம்.